நட்சத்திரங்கள் ஒளிரும் அந்த பரந்த விண்வெளியில் பாரதத்தின் ஒரு பெண் சிறகுகளை விரிக்கத் தயாராக இருக்கிறார். எங்கோ அமெரிக்காவில் பிறந்தவள், ஆனால் இதயத்தில் இந்தியாவின் அடையாளம் உறைந்தவள் சுனிதா வில்லியம்ஸ். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து விண்வெளியின் அதிரடியான பயணத்தை கடந்த இந்த கதையை இன்று நாம் கேட்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் ஒஹாயோவில் பிறந்த சுனிதா சிறிய வயதிலேயே உயர்ந்த கனவுகளைக் கொண்டிருந்தாள். அவளது தந்தை தீபக் வில்லியம்ஸ் ஒரு இந்திய வம்சாவளியாளர், மகளுக்கு அறிவியல் மீது பற்றை வளர்த்து வைத்தார். அமெரிக்காவின் கல்லூரிகளில் படித்தாலும் அவளது மனதில் சவால்களை எதிர்கொள்வதற்கான ஆர்வம் எப்போதும் மேலோங்கியது. அதன் விளைவாக அவள் கடற்படையில் சேர்ந்தாள். ஒரு பெண் என்ற காரணத்திற்காக எந்தத் தடைகளையும் அனுமதிக்கவில்லை. கடலுக்கு மேலாக பறக்கும் விமானங்களின் கட்டுப்பாட்டை கற்றுக்கொண்டாள். அவளது சிறப்பான திறமைகள் அவளை விமானப் பயிற்சியில் முன்னேற வைத்தன. ஆனால் அவளது உண்மையான கனவு விண்வெளிக்குச் செல்ல வேண்டும் என்பதுதான். நாசா விண்வெளி வீரர்களை தேர்வு செய்யும் ஒரு அற்புத தருணம். பலரும் விண்ணுக்கு செல்லும் கனவோடு வந்தனர். ஆனால் தேர்வு மிகக் கடினமானது. சுனிதா வில்லியம்ஸ் தனது மன உறுதியால் அனைத்து சோதனைகளையும் கடந்து நாசா விண்வெளி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இது ஒரு சாதாரண மைல்கல் அல்ல, இது ஒரு வரலாற்று நிகழ்வு. அவளது முதல் விண்வெளிப் பயணம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு. சுனாமி போன்ற பேரழிவுகளால் பூமி அசைந்து கொண்டிருந்த ஒரு தருணத்தில் அவள் விண்வெளியில் இருந்து தாய்நிலத்தைப் பார்த்து கண்களில் நீர் வழிந்து கொண்டிருந்தாள். அந்த பயணத்தில் அவள் ஒரு உலக சாதனையை படைத்தாள். ஒரு பெண் விண்வெளி வீரராக மிக அதிக நாட்கள் விண்வெளியில் கழித்த சாதனை. ஆனால் இந்த சாதனைகளோடு முடிந்துவிடவில்லை. இரண்டாயிரத்து பன்னிரண்டில் மீண்டும் விண்வெளிக்கு புறப்பட்டாள். ஆனால் இம்முறை சோதனைகள் அதிகம். விண்வெளி நடை ஸ்பேஸ் வாக் மேற்கொண்டபோது அவளுக்கு பல கடினமான தருணங்கள் வந்தன. ஆனால் தனது மன வலிமையால் அவை அனைத்தையும் கடந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தனது பணிகளை வெற்றிகரமாக முடித்தாள். சுனிதா வில்லியம்ஸ் என்பது வெறும் ஒரு பெயரல்ல, அது ஒரு உத்வேகக் கதை. ஒரு பெண் தனது கனவுகளுக்காக எதையும் தாண்டி சென்று சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்த உதாரணம். இன்று அவள் இளம் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உள்ளாள். இந்திய வேர்களைக் கொண்ட இந்த வீராங்கனை விண்வெளியின் எல்லைகளைத் தாண்டி மனிதத்துவத்தின் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியிருக்கிறாள். அவளது பயணம் நமக்கெல்லாம் ஒரு பாடம். கனவுகள் இருக்கலாம், ஆனால் அவற்றை நிஜமாக்க நமது மனவலிமையும் விடாமுயற்சியும் மட்டுமே தீர்மானிக்கின்றன.